தூளசி கொத்தமல்லி கீரையோடவே அண்ணே போகப்படாதீங்க வாங்கின அதே ஊர் தான் என்ன போறீங்க அதே ஊர் தாங்க மைனார் வாழ் இங்க வாங்க நம்ம வந்த ஊர் தாங்க மைனார் வாழ் பச்சரிசி கொத்தமல்லி

கோலி கறி கோழி தான் ஆட்ட கறி கோலி கோழி தான் போடிதோ கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் செவ ரொட்டி انا கணச்சதெல்லாம் கே포 ரொட்டி அங்க கேட்டதெல்லாம் ஆட்டு செவ ரொட்டி கணச்சதெல்லாம் ரொட்டி ஏ பச்சரேஜி கொத்தமல்லி கீரையோடவே

ல டா அங்க கேட்டதெல்லாம் டிவிஎஸ் பிப்டி ஆனா கிடைச்சதெல்லாம் திங்கிறதுக்கு பிப்டி பிப்டி ஏ பச்சரேய் கொத்தமல்லி ஈரையோடவே குத்து சம்பா வெந்த சோறு நாக்க அங்க கேட்டதெல்லாம் கேட்டதெல்லாம் கூட்டம் சுருங்குது என் மல்லிச்செடி இப்படா வாரிட்டு போயிரும் மருதம் பண்ணி தெக்க தடவை வச்சு தெருவாக்கிச்சானே ஐயா சேஜிப்பி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஓடும்மயா இதுக்குள்ள பூரா பெரிய பக்கெட்டை வளைச்சு இங்கே கொண்டு வரணும் ஐயா ஏதா அதுக்கு நீங்க மேடம் நீங்க வீட்டிலேயே படுத்திருக்கலாமே நான் கட்டிக்காத்த என் தவரம் குறிச்சி அரை மணி இப்படி போய் கிடக்குறா எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போறானோ எத்தனை பேர் ஷார்ட் எடுக்காமல் அங்கே நிக்கிற எத்தனை பேர்த்த வச்சுட்டு போனீங்க என்ன கூட்டம் சுருங்கனாலும் பேமெண்ட் வாங்காம போக மாட்டேன் அதுதான் நம்ம லட்சியம் லட்சிய கனவு மிஸ்டர் குருடாங்கில் குடி நீ அங்கேயே உட்கார்ந்துருக்கியடா டோக்கன் போடுறேன் பொம்பளையாள் ஊரை என்னை பார்க்கும் போது நினைப்பீங்க ஏதோ அவன் கல்யாணம் வந்திருப்பான் தப்பு குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா கட்டு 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 கட்டுக்கு உளுந்து துவர ஈரல் வேற என்ன சிரிக்க வைக்க வழி தேர்லியாடா பேசுனேன்

எங்க ஆத்தா எங்க அப்பாவை கட்டின நாள்ல இருந்து அது சும்மாவே இல்லை டெய்லி டங்காஸ்தான ஒரு பெட்டிக்கானே அற வாங்கிட்டு கிழக்க போய் மேற்க போய் போறேன் ரொம்ப அற வாங்க போறேன் எங்க அம்மா என்னைய பத்து மாசம் சுமந்துச்சு ஆனா எங்க ஆத்தாவும் எங்க அப்பனுக்கும் நாங்க ஏழு உள்ள எனி டைமும் எங்க அப்பா அந்த வெறி கொண்ட வேங்க எங்க ஆத்தாவை ஏழு வில்லையும் ஆம்பளை பிள்ளை அந்த ஆண்டை சோதிச்சுட்டேன் எங்க ஆத்தாவுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு ஏக்கம் ஏக்கம் ஒரு நாள் எட்டாவது பிள்ளைக்காக எங்க அப்பா நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் எங்க ஆத்தாட்ட போய் மண்டி ஓட்டார் மண்டி போட்டு அப்பா என்ன பண்ணுவார் வாங்க போன ஒரே ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளை பத்துக்குறவனும் எங்கள் ஆத்தாவை கும்பிட்டு விழுந்து எங்கள் அப்பா அழுதார் எங்கள் அம்மா சொன்னிச்சு ஏழு பிள்ளை பத்ததுனால கெருப்பை இடம் இல்லை வேணும்னா பூச்சி மருந்து பையிருக்கு ஏதாவது செஞ்சுட்டு போடா அப்படின்னு அதையும் எங்கள் அப்பா விடலை பைய உதறிட்டு போய் மீன் வாங்க போனார் செய்வோம் நாங்கள் திரும்பி வந்துட்டார் சாதகம் கிறக எங்களை விட்டு போல மிஸ்டர் பூசணிக்கம் மண்ட எப்படி விடும் எப்படி விடும் நீங்க உட்காந்தா எப்படி விழு சாதகம் பார்க்க போனார் எங்கள் அப்பா என்னாச்சு சாதகம் பார்க்க போகும்போது அப்போ வண்டி கிடையாது இந்த மாதிரி தான் வண்டி இப்படிதான் எங்கள் அப்பா போனார் அந்த வண்டியை போறோம் என்னடா போகிறேன் கருது வண்டி எழுத்துட்டு போனது மாதிரி அது என்னையா வர சாதக நோட்டை எடுத்துட்டு போனா எங்க அப்பாவை சோசியர் அரைஞ்சு விட்டார் ஏன்னு அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு அப்பா கொண்டு போனது யூரியா சிட்ட வேலை மசூரா பாரு திருப்பி வீட்டுக்கு ஓடியாந்து எங்க அப்பா அண்டா உண்டா பானை எல்லாம் உருட்டி சாதக நோட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டார் சோசியர் அப்பாவை மம்பட்டி கணக்கிட்டு அடிச்சு விட்டேன் இந்தா இடி விழுந்துருச்சுல ஏன்னு கேள் ஏன்னு அப்பா அப்ப கொண்டு போனதுக்கு சாதக நோட்டு கிடையாது வேற என்ன நோட்டு கொசுபத்தியில இருக்க அட்டை விடவே உடனே விடவே மாட்டேன் திருப்பி அம்மாட்ட வந்து அப்பா கேட்டு புளிப்பானைக்குள்ள கைய விட்டு சாதக நோட்டை எடுக்கும் போது பூரையான் கடிச்சிடுச்சு எங்கிட்ட கிடைச்சிச்சு மூடு தெரியாம தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட கடிச்சு போச்சு விடு திருப்பி ஜாதக நோட்டுன்னு நினைச்சு சோசியர்கிட்ட போகும்போது சோசியர் உண்டாட்டி அங்கே நான் வெளியே இருந்த ஒம்பல வீட்டுக்கு வெளியே இருந்த பொம்பளை அப்படி சொல்லுறேன் அப்பா உலக்க கிட்ட புடையில் அடிச்சு போச்சு அடுத்து கொண்டு வந்து சாதவ நோட்டு கிடையாது வேற என்ன நோட்டு நமக்கு நமக்கு ஆதவத்துக்கு வாங்கின மொய் நோட்டு சோ கிரகம் என்ன விடாது எத்தனை கிரகங்கள் போனாலும் இப்ப ப்ரோ சொல்லுங்க ப்ரோ அழுகாம சொல்லுங்க ப்ரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன சொல்றதுன்னு இரு நீ ஏன் திணறுற தெரிஞ்சா சொல்லிடுற எனக்கு பதறுதுடா எனக்கு உதறதுரா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை வயசு கொள்ளையாவா என்னடா தர்த்தியை முடிச்சு நம்ம வைக்கிறீங்க நானும் செகண்ட் ஹேண்ட் இல்லாத ஏதாவது கிடைக்கும் ஓல்ட்ரு நட்டு கூட கிடைக்கலையாடா ஆண்டவா அண்டவா உன்னை விழுத்தாடி போட்டுன்னு ஆனா இங்க பொம்பளை வாடா வருது உன் மேல ஏன் இல்ல இல்ல உங்களை பார்த்தா எதுவும்

ஐயா என்னைக்குன்னு மாத்திரை ஓட்டுவோம்ல பேரு சப்பனவள்ளி பேரு சப்பனவள்ளியா சுருக்கமா நாங்க சப்பு சப்பனும் கூப்பிடுவோம் உங்களை போட்டதே தப்பு மச்சான் பீரோ இருக்க துணி எடுத்து விட்டு போங்க ஆனா இவனே ஆள் இப்படி இருக்கானே தங்கச்சி செம்ம கட்டையா இருக்கும் ஆனா இவங்களுக்கு இலச்சமின் சோறு ஓட முடியாது ஒரு சிப்பு அரிஜியத்தின்ட்டு திருப்பி ஒரு காப்பிடி கேட்பேன் போல எங்கிட்டோ இந்த ஊருக்கு வந்த நேரம் கருப்பா உன் கண்டு கரையிற போதுரா ஏன் எல்லாரும் சிரிக்கிறிய என் தங்கச்சி சப்பு வந்துருச்சு இல்ல அதான் சிரிக்கிறாங்க பொம்பளைய ஊரம் போறாம இவனுக்கு இப்படி ஒரு ஒண்டாட்டியாரு